Tamilkural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய இளைஞர் பாசறையினுடைய பொதுச் செயலாளர் தோழர் Alim Al Buhari அவர்கள். வணக்கம். பீகார்ல வாக்காளர் அதிகார யாத்திரை வெகு சிறப்பாக முடிவடைஞ்சிருக்கு. அந்த பொதுக்கூட்டத்தில் அடுத்ததாக நாங்கள் ஹைட்ரஜன் பாம்பு போட போறோம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு. இந்த பாம்பு வெடிக்கும் போது மோடி அவர்கள் மக்கள்கிட்ட முகத்தையே காட்ட முடியாது அப்படிங்கிறாரு. அதனுடைய அர்த்தம் என்ன?
தலைவர் ராகுல் காந்தி பேசியதை நான் ரொம்ப வேதனைப்படுறேன். இப்படி அவர் பேசியிருக்கக்கூடாது.
ம் ம்
ஏன் அப்படின்னா இப்போ மட்டும் நான் மூஞ்சி மோடி காட்டுற மாதிரி இருக்குது மூஞ்சி. இனிமே அதெல்லாம் இது ஓட்சோரியே வந்து இந்நேரம் ஒரு மானமுள்ள பிரதமர் வந்து அட்ரஸ் பண்ணியிருப்பார்.
ம் ம்
இந்தியாவில் நடந்த எத்தனையோ பிரச்சனைகளுக்கு அல்லது இவர் கொடுத்த எத்தனையோ வாக்குறுதிகளுக்கு, அது வேலை வாய்ப்பு விஷயத்திலே வந்து வருஷத்துக்கு 2 கோடி வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் 22 கோடி ஆகி போச்சு.
ம்
இதில் எத்தனை பேருக்கு அவர் கொடுத்து வாய்ப்பு கொடுத்தாருன்னு தெரியாது. அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத அந்த கோணத்தில் பார்க்கும் பொழுதும் அவர் வந்து முகத்தை மக்களுக்கு காட்டுறதுக்கு தகுதியற்றவர் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. யாரா எங்கேயாவது எடுத்து காட்டுங்க பார்ப்போம், 15 லட்சம் எங்கே மோடி தரேன்னு சொன்னார் அப்படின்னு சமீபத்தில் கூட ஒரு தமிழ் பேட்டியில் ஒரு பாஜக காரர் கேட்டால் உடனே எடுத்து காட்டினாங்க.
ம்
நான் கருப்பு பணத்தை வெளியேருந்து கொண்டு வருவேன், அப்படி கொண்டு வந்தால் அது எவ்வளோ டியூனில் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ கருப்பு பணம் அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்டும் 15 லட்ச ரூபா போட முடியும், அவ்வளோ கருப்பு பணம் அப்படின்னாரு.
ம்
எடுத்துகிட்டு வந்துட்டாரா, போட்டாரா? இல்லை. அந்த வாக்குறுதியும் பொய். ஸோ மக்களை சந்திப்பதற்கான மூஞ்சி மோடிக்கு கிடையாது அப்படின்னு அதுலேயும் நமக்கு தெரியும். அதே போல் கிவ் மீ 50 days, 50 நாள் கொடுங்க, நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, if I am wrong அப்படின்னு சொன்னார் பண மதிப்பிழப்பீட்டின் போது.
ம்
50 நாளும் முடிஞ்சுச்சு. சாமானியர்கள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். அந்த டிமானிட்டைசேஷனில் வந்து எத்தனை பேர் இறந்தாங்கன்ற அதிகாரப்பூர்வமான தகவல் இன்றைய வரைக்கும் ஒன்றிய அரசியத்தில் இல்லை என்று ஒன்றிய அரசே சொல்கிறது. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இவர் பேசுவார்? டிஜிட்டல் இந்தியா என்று சொல்லுவார். ஆனால் தேர்தல் நடந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து சேகரித்து வைக்க மாட்டார். ஆனால் இவங்களை வந்து டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் வந்து கொரோனா காலத்தில் இறந்தார்கள் என்கின்ற தகவல் இந்த அரசியலத்தில் இருக்காது. முகம் இருக்கிறதா நரேந்திர மோடிக்கு மக்களை சந்திப்பதற்கு? கேரளா போன்ற பெருவெள்ளம் போன்ற அனர்த்தங்கள் நடந்தபோது எத்தனை பேர் இறந்து போனார்கள் என்கின்ற தகவல் வந்து அரசியலத்தில் கிடையாது. ஸோ விவசாயிகள் போராட்டம், 3 சட்டங்களை, வேளாண் சட்டங்களை எதிர்த்து போராடிய போது எத்தனை விவசாயிகள் 700 பேருக்கு மேலே இறந்தார்கள் என்று தலைவர் ராகுல் காந்தி சொல்கிறார். ஆனால் இத்தனை பேர் தான் இறந்தார்கள் என்று அலுவல் பூர்வமான அதிகாரப்பூர்வமான தகவல் இந்த அரசியலத்தில் இல்லை. கேட்டால் டிஜிட்டல் இந்தியா. நரேந்திர மோடி எந்த முகத்தை வைத்துக்கொண்டு விவசாயிகளை சந்திப்பார்? எந்த முகத்தை வைத்துக்கொண்டு பொதுமக்களை சந்திப்பார்? எந்த முகத்தை வைத்துக்கொண்டு நீட் போன்ற விஷயங்களை வைத்துக்கொண்டு இன்றைக்கு மாணவர்களை கொன்று கொண்டிருக்கிறார்களே, எந்த முகத்தை வைத்துக்கொண்டு மாணவர்களை சந்திப்பார்?
பெண் விடுதலை என்று பேசிவிட்டு பில்கிஸ் பானுடைய கற்பழிப்பு குற்றவாளிகளை, கொலை குற்றவாளிகளை விடுதலை செய்தார். எந்த முகத்தை வைத்துக்கொண்டு பெண்களை சந்திப்பார்? இப்படி இந்தியாவில் 2 கோடி வேலை வாய்ப்புன்னு சொல்லி யாருக்கும் வேலையே கொடுக்காம இருக்கிறார். இன்னைக்கு இன்னையோட 22 கோடி ஆயிருக்கணும். இப்போ வேலை வாய்ப்பு இல்லாத படித்த பட்டதாரிகளை எந்த முகத்தை வைத்துக் கொண்டு சந்திப்பார்? ஜிஎஸ்டி போன்று பல வரி விதிப்புகளை செய்து வந்து முதுகந்தண்டை உடைத்தெறிந்திருக்கிறார். இன்னைக்கு திருப்பூரில் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க திமுக உட்பட அனைத்து இந்திய கூட்டணி கட்சிகளும். எந்த முகத்தை வைத்துக்கொண்டு வியாபாரிகளை சந்திப்பார்? எந்த முகத்தை வைத்துக்கொண்டு பொதுமக்களை சந்திப்பார்? ஏற்கனவே அவர் மூஞ்சி காட்ட முடியாத அளவுக்கு கோரமாக தான் இருக்குது. பத்தாக்குறை அதே மாதிரி இந்த நாட்டின் இராணுவத்தை பாதுகாக்கக்கூடிய வீரர்கள் விஷயத்தில் கூட அக்னிபாத் திட்டம்னு போட்டு உழப்பி வச்சார். எந்த முகத்தை வைத்துக்கொண்டு ராணுவ வீரர்களை சந்திப்பார்? அப்படி பார்க்கும்போது பத்தாக்குறைக்கு இந்த மூஞ்சை வச்சுட்டு வெளிநாட்டு கூட போக முடியாதுங்கிற அளவுக்கு ட்ரம்ப் கிம்புன்னு எல்லா இடத்துலையும் நாசம் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இவை எல்லாத்தையும் தாண்டி இனி புதுசாக தலைவர் ராகுல் காந்தி ஒரு ஹைட்ரஜன் பாம்பு போட்டு அதை வச்சு முகத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னால் அதனுடைய நீட்சி, அதனுடைய இறுதி கட்டம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், இவர் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டதே திருட்டுத்தனத்தின் அடிப்படையில் தான் என்பதை ஊர்ஜிதம் செய்யக்கூடிய ஒரு ஆதாரத்தை வெளியிடப் போகிறார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படிதான் நான் விளங்குறேன். ஏன்னா வந்து சஸ்பென்ஸாக இருக்கிறது தான் நல்லது. எனக்கு தலைவர் என்ன சொல்றாருன்னு, என்ன சொல்ல போறாருன்னு எனக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் நான் சொல்ல மாட்டேன்னு வைங்களேன். இதுதான் அப்படின்னு தெரிஞ்சாலும் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அது அந்த நேரத்தில் வெளியே வரும்போது தான் கரெக்டாக இருக்கும். அது ரொம்ப தெள்ள தெளிவாக என்ன அப்படின்னு சொன்னால், இதில் நரேந்திர மோடியுடைய வெற்றி, அமித்ஷாவின் வெற்றி, இவர்களுடைய வெற்றி. ஏன்னா நரேந்திர மோடி வாரணாசி தொகுதியிலே பின்னடைவை தான் சந்தித்துக் கொண்டிருந்தார் ஆரம்ப நேரத்தில். இப்போ அதன் பின்னர் என்ன நடந்தது, தேர்தல் ஆணையம் என்ன தகுடுதாளங்களை செய்தது, என்ன திரிவுகளை செய்தது, எப்படி வந்து மோடி வந்து வெற்றி அடைந்தவராக அறிவிக்கப்பட்டார் என்பதெல்லாம் வந்து உற்று நோக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அடுத்தடுத்த கட்டங்களில் இவங்க வந்து இப்போது கிரண் ரிஜிஜு வந்து ஒரு காலத்தில் ராகுல் காந்தி அவரை சீரியஸாக எடுத்துக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொன்ன பேட்டி இருக்குது போன 2 வருஷத்துக்கு முன்னால். அதுக்கப்புறம் இப்போ வந்து நேற்று முந்தா நேற்று பேசுகிறார், ராகுல் காந்தி நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க, ராகுல் காந்தி பேசுறதெல்லாம் நீங்கள் வந்து சிம்பிளாக எடுத்துக்க முடியாது அப்படின்னு. அரசியல் காரணத்தோட தான் பேசுகிறாருன்னு வைங்க, பாராட்டி பேசுறதுக்காக பேசலை.
ம்.
பட் அந்த லெவலுக்கு இன்னைக்கு தலைவர் ராகுல் காந்தி வந்து இவர்களை அம்பலப்படுத்தி இவர்களை கார்னர் பண்ணியிருக்காரு. அதனுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு உச்சம்தான் வந்து நரேந்திர மோடியை மையப்படுத்திய சில உண்மைகளை தலைவர் ராகுல் காந்தி வெளியிட இருக்கிறார் என்பது.
இப்போ வந்து இந்த பிரச்சனைகளை எல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் பேசுறாரு, அதுக்கான ஆதாரங்களை வந்து வெளியிடுறாரு. தேர்தல் கமிஷன் சொல்லுது நீங்க பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி அவர்கள்ட்ட சொல்லுது. ஆனா இவர் நேரடியாக போய் மக்களை சந்திக்கிறாரு. இந்த மக்களை சந்திக்கிறதன் மூலமாக ஒரு மாற்றம் வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறீங்களா?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய 11 ஆண்டு கால ஆட்சி காலத்தில் மக்கள் இப்படி மாறி போயிருக்கிறார்கள். பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய நீங்களும் கேள்வி கேட்கக்கூடிய நீங்களும் எந்த அளவுக்கு மாறி போயிருக்கீங்க அப்படின்னா, ஒரு ஜனநாயக நாட்டில் மக்களை சந்தித்து தான் மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அது வந்து இந்த தேசத்தை வெளியிலிருந்து சுரண்டுவதற்காக வந்த ஆங்கிலேயன் ஆயுதத்தை ஏந்தி கொண்டு அரக்கத்தனத்தோடு அரசாட்சி செய்தவனையே வந்து அகற்றுவதற்காக மக்களை சந்தித்தார் மகாத்மா காந்தி. மக்களை சந்தித்த அந்த போராட்டம் வெற்றி பெறும்போது, அதுவே வெற்றி பெறும்போது, வெள்ளையர்களையே வெளியேற்றி விட்ட பேர் இந்த கொள்ளையர்களை வெளியேற்றுவதற்கு மக்களை சந்திப்பதை விட பெரும் ஆயுதம் எது இருக்க முடியும்? இன்னைக்கு ஏன் இவ்வளோ பதறி போயிருக்கிறாங்க? நேத்தெல்லாம் பாருங்க, நரேந்திர மோடி அழுதுகிட்டு பேசுறாப்புல. அந்த லெவலுக்கு வந்து தன்னுடைய சொந்த அரசியல் லாபத்திற்காக தன்னுடைய தாயை கூட பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இழி நிலைக்கு, கேவலமான நிலைக்கு நரேந்திர மோடி இறங்கி இருக்கிறார் என்றால் மக்களை சந்திக்கக்கூடிய அந்த செயல் மூலமாக கிடைத்த வெற்றி. எவனோ ஒரு ரெண்டு நாய் அப்படி பார்த்தா பிறர் தாயை பேசுறதா நீ எவ்வளோலாம் பேசியிருக்கிற, நீ எவ்வளவு பேசியிருக்கிற. காங்கிரஸ் விதுவா அப்படின்னு சொன்னார், காங்கிரசுடைய விதுவா, காங்கிரசுடைய விதவை அப்படின்னு சொன்னார் எங்களுடைய தலைவர் சோனியா காந்தி அவர்களை. ஜெர்சி மாடு என்று கேவலமாக பேசினார். அதெல்லாம் வாயில சொல்ல முடியுமா? அப்படி கேவலமாக பேசியிருக்கிறார். பெண்களை மையப்படுத்தி அவர் அவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறார் நரேந்திர மோடி. அப்போ அவங்கெல்லாம் தாய்மார் இல்லை, தலைவர் ராகுல் காந்தியுடைய தாயெல்லாம் தாய்மார் இல்லை. இந்த பக்கம் அப்படி நமக்கு பேசிய வரலாறும் இல்லை, நமக்கு அப்படி பேசுகிற பண்பும் இல்லை, அப்படி பண்பாட்டில் வரவும் இல்லை தலைவர் ராகுல் காந்தி.
ம்.
ஏதோ ஒரு மீட்டிங் நடக்குது, அந்த மீட்டிங்கில் வந்து, அதாவது யாத்ராவுடைய மீட்டிங் தான், அந்த மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங் இந்த ஸ்டேஜில் எவனோ ரெண்டு நாயை வந்து கத்திட்டு போயிடறான், அவனை உடனே போலீஸ் பிடிச்சிருது.
ம்.
இதுக்கும் தலைவர் ராகுல் காந்திக்கு என்ன சம்பந்தம்? என்னை வந்து எந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாங்கன்னா, எங்கள் அம்மாவெல்லாம் இதில் இழுக்கிறாங்க, எங்கள் அம்மாவுக்கு இதில் என்ன சம்பந்தம்? யோ, உங்கள் அம்மாவை இழுத்ததே நீ தான், யார் இழுத்தா? இதில் ராகுல் காந்திக்கு இதில் என்ன சம்பந்தம்? இதில் உச்சத்துக்கு போய் அமித்ஷா வந்து ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும், எப்படி ஏன் மன்னிப்பு? யார் ராகுல் காந்தி பேசுனதுக்கு மன்னிப்பு? ராகுல் காந்தி எங்கே பேசினாரு? ராகுல் காந்தி எப்போ நரேந்திர மோடி இழிவுபடுத்தினாரு? நான் ஏன் படுத்தணும்? எங்களுக்கு ட்ராக் கரெக்டாக போயிட்டு இருக்கேன்.
ம்.
அப்போ இது எதுக்கு சொல்றேன்னா, they have been rattled, அப்படியே பதறி போயிருக்கிறாங்க. என்ன பண்றது, எதை தின்னா பித்தந்தெளியுங்கிற அளவுக்கு இவங்க மாறி இருக்கிறாங்க. இதற்கு காரணம் என்ன? மக்களை சந்தித்தது தான். அப்கி பார் 400 பார் அப்படின்னாங்க. அது 240 முடங்கிச்சே. என்னதான் வாக்கு திருட்டை செய்தாலும் அது 240 முடங்கியதுக்கு காரணம் என்ன? காரணம் என்ன? தலைவர் ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்ரா, பாரத் ஜோடோ நியாய் யாத்ரா என்று மக்களை சந்தித்தது தான். ஆங்கிலேயர்களை வெளியேற்றுவதற்கு மகாத்மா காந்தி அவர்களை மகாத்மா என்கின்ற அந்தஸ்துக்கு உயர்த்தி அவரை மிகப்பெரிய இந்தியாவுடைய தேசத்தின் தந்தையாக உயர்த்தியது எது? என்ன பண்பு அவரிடத்துல இருந்தது? அவர் மக்களை சந்தித்தது தான். நடப்பாரு, மக்களை சந்திப்பாரு. தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் வந்து மக்களை சந்தித்து தானே முதல்வர் ஆனார். தொடர்ந்து மக்களை சந்தித்தன் மூலமாகத்தான் முதல்வராக பரிணமித்தார். அப்போ மக்களை சந்திப்பது என்பது இருப்பதிலேயே ஆக உயரமான ஒரு விஷயம், மக்களை சந்தித்து சொல்வது. இப்போ இங்கே இன்னொரு முக்கியமான பாயிண்ட் வரும், டெக்னிக்காலிட்டிக்கு வரும்.
ம்.
இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் உங்கள் ஏரியாவில் லோக்கல் ஸ்டேஷனில் இல்லை இன்ஸ்பெக்டர் மேலே உங்களுக்கு பெரிய அலிகேஷன் இருக்கு.
ம்.
அவர் முழுக்க முழுக்க வந்து கையூட்டு பெற்றுக்கொண்டு கோடிக்கணக்கான பணத்தை கையூட்டு பெற்றுக்கொண்டு உங்களை மாதிரி ஒரு சாமானியருக்கு எதிராக செயல்பட போறார். பதிலுக்கு நீங்களும் தரலான்னா உங்கள்கிட்ட கோடிக்கணக்கான பணம் இல்லை அப்படி சொல்கிறேன், ஒரு வாதத்துக்காக, ஒரு உதாரணம் புரியறதுக்காக. கோடிக்கணக்கான அளவில் பணம் பெற்று உங்களுக்கு எதிராக வந்து சதி செய்கிறார் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ புகார் இருக்குது இல்லையா, அந்த புகாரை அதே இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் கொடுப்பீங்களா? நாங்கள் சொல்கிறோம் திருடனே நீ தான் சொல்கிறோம், உன்ட்டே நாங்கள் கொடுக்கணும் புகாரை.
ம். ம்.
இதை எங்கே சொல்லணுமோ நாங்கள் அங்கே சொல்கிறோம். எங்கள்கிட்ட உண்மை இருக்கா இல்லையாங்கிறத மக்கள் முடிவு பண்ணட்டும். இதான் எங்களுடைய வாதம். திருடனே நீந்தான்னு சொல்கிறோம். நீந்தான் மகாராஷ்டிரா தேர்தலை காரணம் இல்லாமல் ஹரியானா தேர்தலோடு சேர்ந்து வர வேண்டிய சட்டமன்ற தேர்தலை 6 மாதங்கள் தள்ளி வைத்தாய், நீ ஒரு ஓட்டு திருடன் அப்படின்னு சொல்கிறோம்.
பாராளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இடையே இருக்கக்கூடிய 6 மாத காலத்தில் புதிதாக சேர்க்கப்பட்ட வாக்காளருடைய எண்ணிக்கை 35 லட்சம் என்பது அதிகாரப்பூர்வமான தகவல் என்றால், அதே அதிகாரப்பூர்வமாக வாக்களித்தவருடைய எண்ணிக்கை 45 லட்சமாக இருக்கிறது. 10 லட்சம் எங்கிருந்து வந்துச்சுன்னே தெரியல புதிய வாக்காளர்கள். அப்ப இந்த 10 லட்சம் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டால் அதற்கு பதில் தர முடியாத நீ உன்னை திருடன் என்று சொல்கிறோம். உன்னிடத்தில் நாங்கள் எப்படி வந்து புகார் கொடுப்போம்? ஜீரோன்னு போட்ட அட்ரஸ் எதுக்குடா வந்து எவ்வளவு பேரை வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டா, முகவரியே இல்லாதவர்களுக்கெல்லாம் வந்து வாக்கு உரிமை வேணுமா இல்லையா அப்படின்னு கேட்கிறேன்.
வாக்கு
முகவரி, பெத்தப்பா, பெத்த புள்ள, படித்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வச்சு உட்காந்துருக்கிறான். ஆதார் கார்டு வச்சு வரைக்கும் வச்சு உட்காந்துருக்கிறான். இதான் என் வீடு, என் இடத்துல தாங்க இருக்கிறான், எனக்கு வாக்கு கொடுங்கன்னு கேட்கறான் பீகார்ல. அவனை நான் நீக்குவேன், இவனை நான் சேர்ப்பேன் அப்படின்னு நீ வந்து அயோக்கியத்தனமா பேசுனா உன் டேப்பரா நாங்கள் வந்து புகார் கொடுப்போம். சரி, இங்க முகவரி இல்லாதவர்களுக்கு ஜீரோன்னு அட்ரஸ் கொடுத்த, அவங்களுக்கு அப்பா பேரு நீயே கொடுத்துட்டியா? எதுக்கு எஜ்ஜே பிஜே கிஜேன்னு போட்டு வச்ச? அதுக்கு நீங்க பதில் சொல்லலையே. மழை பெய்வதுதான் காரணம், அதனால மகாராஷ்டிரா தேர்தல் ஹரியானா தேர்தல் 6 மாசம் தள்ளி வச்சோன்னு சொன்ன யோக்கியவான் நீ பீகார்ல கொட்டோ கொட்டோன்னு மழை கொட்டிட்டு இருக்கும் 25 நாள்ல வந்து 13 கோடி பேருக்கு கணக்கு எடுத்து அதுல 7 கோடி பேர் நீக்கி விட்டியா? அப்ப நீ யாருன்னு கேட்கற கேள்விக்கு எங்க உன்கிட்ட பதில் இல்லைன்னும் போது உன்கிட்ட எப்படி வந்து நாங்கள் பதில் சொல்ல முடியும்? இன்னொன்னு, உன்கிட்ட எப்படி வந்து நாங்கள் புகார் தர முடியும்? இன்னொன்னு, உன்னை நியமிக்கப்பட்ட முறையே ஜனநாயகத்துக்கு எதிரான முறையாச்சே. 4 பேர் இருந்த கமிட்டியில வந்து பிரதமர், சட்ட அமைச்சர், நீதிபதி, எதிர்கட்சியிலிருந்து ஒரு உறுப்பினர் அப்படின்னு 4 பேர் இருந்து தேர்ந்தெடுத்துக் கொண்டிருந்த தேர்தல் ஆணையர்களுடைய நியமிக்கும் முறையை மாற்றி 3 பேராக ஆக்கி நீதிபதியை நீக்கி விட்ட பிறகு ரொம்ப அல்டிமேட்டா வந்து மெஜாரிட்டி இருக்கக்கூடியது பிரதமருக்கும் சட்ட அமைச்சர். இவங்க 2 பேர் சேர்ந்து தன்னுடைய கைப்பாகைகளை அமித்ஷாவுடைய கூட்டாளியையும் நரேந்திர மோடியின் கூட்டாளியும் ஜே பி நட்டாவின் கூட்டாளியும் நியமித்து வைத்துக் கொண்டு நீங்கள் ஒரு தேர்தல் என்று நடத்துவீர்கள். அந்த தேர்தலை முறைகேடு என்று வந்துவிட்டால் உங்களிடத்திலே வந்து புகார் தர வேண்டும் என்று சொல்வதை விட ஜனநாயக நாட்டின் மிகப்பெரிய காமெடி ஒன்று இருக்க முடியாது. அப்ப இது என்ன செய்யணும்? இதுக்கு தீர்வு காணணுமா வேண்டாமா? தீர்வு காணணும்.
நிச்சயம்.
அது யாருடைய பொறுப்பு? ஒரு பொறுப்பான எதிர்க்கட்சி தலைவருடைய பொறுப்பு. ஒரு பொறுப்பான தன்னுடைய இந்த தேசத்தில் தன்னுடைய தந்தையை, தன்னுடைய பாட்டியை இந்த மண்ணில் ரத்தத்தோடு கலந்து விட்ட வன்முறை தாக்குதலுக்கு பலி கொடுத்த ஒரு மிகப்பெரிய தலைவனுடைய பொறுப்பு. இந்த தேசத்துக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த, இந்த தேசத்திற்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த கட்சியிலிருந்து வரக்கூடிய எதிர்க்கட்சி தலைவருடைய பொறுப்பு. இப்படி எல்லா பொறுப்பும் அவருக்கு இருக்கு. நீ திருடன் தெரியுது, உன் மேல இருக்கிறவன் திருடன் தெரியுது, உன் என்டையர் சிஸ்டமே கரப்ட்னு தெரியுது. நீதிமன்றத்துக்கு போறதா இருந்தா கூட அதுக்கான சட்ட வரையறைகள் வந்து ஒத்து வரல அப்படின்றது தெரியுது. நீதிமன்றத்தில் இதற்கு முன்னர் அப்பாவு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வழக்கே இன்னும் தீர்வுக்கு வராமல் இருக்கு. அவர் சபாநாயகராக இருந்து அந்த காலமும் முடிய போகுது. இவைகளெல்லாம் வரலாற்று பூர்வமாக பார்த்துட்டு இருந்திருக்கோம். ஸோ சட்டத்தின்படி செல்லும் பொழுது சில பின்னடைவுகள் இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இவரிடத்துல போனா வாய்ப்பே இல்லை, இவர்கள் தான் திருடர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சட்டத்தின்படிக்கும் அதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பார்த்தா 20 sub clause 3 sub clause B representation sub clause B ஆக்டின் படி இவர்கள் தர சொல்றாங்க மனு. அந்த சட்டத்தின்படி தர முடியாது. காரணம் 12 பிரிவு 12 பிரிவு 17 அதை பத்தி தெளிவாக பேசுது. இதெல்லாம் வந்து டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் வெளியாகி அது ஃபைனல் ஓட்டர் லிஸ்டா ஃபைனலைஸ் ஆகிறதுக்கு 30 நாள் டைம். அந்த 30 நாள் டைமுக்குள்ள நீங்க வந்து கொடுத்தா மட்டும்தான் அந்த 20 பிரிவு உட்பிரிவு 3 உட்பிரிவு பியின் கீழாக உங்களுடைய மனுவை பெற முடியும்னு சட்டம் தெளிவாக சொல்லுது. எப்படி உங்ககிட்ட வந்து தருவேன்? தெரிஞ்சுக்கிட்டே நான் பைத்தியக்காரனா இருப்பேன். நீ கேட்கற நீ பைத்தியக்காரனா இருந்தா கேட்கற நீ வந்து you are ill informed about law. If you are ill informed, the same way you cannot expect me to come and approach you.
அதே மாதிரி ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்பிள் ஆக்ட்ல வந்து செக்ஷன் 81 படி என்கிட்ட புகார் கொடுங்க அல்லது நீதிமன்றத்தை நாடுங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. செக்ஷன் 81 படி நாடணும் அப்படின்னு சொன்னா செக்ஷன் 80 என்ன சொல்லுதுன்னா, தேர்தல் நடந்து முடிந்து 45 நாட்களுக்குள் தான் நீங்க நீதிமன்றத்தை நாட முடியும்.
ஓ.
அப்ப இதுல எப்படி நீதிமன்றத்தை நாட முடியும்? நான் வந்து டெக்னிக்கலாகவும் சொல்லிட்டேன், அதே நேரத்தில் லாஜிக்காகவும் சொல்லிட்டேன். அப்போ மக்களை நாடுவதுதான் ஒரே தீர்வு. உலகத்தின் மிகப்பெரிய புரட்சி, ஜனநாயக நாட்டின் மிகப்பெரிய புரட்சிகள் அனைத்தும் மக்களை நாடுவதன் மூலமாகத்தான் நடந்திருக்கிறது. இன்று எல்லாவற்றுக்கும் மேலாக எத்தனையோ விஷயங்கள் தலைவர் ராகுல் காந்தி முன்னெடுத்தார். அது ரஃபேலாக இருக்கட்டும், ரொம்ப வாஸ்தவமான விஷயம். அது இவங்க வந்து அதை வந்து தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி அந்த அந்த டாக்குமெண்ட் எல்லாம் காணோம் அப்படின்னு சொல்லி பொய் உரைத்ததாக இருக்கட்டும், அது பெகாசூஸாக இருக்கட்டும், ஒட்டுக்கேட்ட விவகாரம், பெகாசூஸிலே ஒட்டுக்கேட்ட விவகாரமாக இருக்கட்டும், அதே போல முன்வைக்கப்பட்ட எத்தனையோ குற்றச்சாட்டுகள் வந்து ரொம்ப இலகுவாக அவர்கள் கடந்து சென்றதுக்கு மிக முக்கியமான எலக்டோரல் பாண்ட்ஸ் மேட்டராக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையும் அடி வாங்கினாங்க.
ம் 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 ஆமாம்.
கொரோனாவை கையாண்ட விதமாக இருக்கட்டும், இந்தியாவை இழுத்து மூடுங்க, சைனா மூடிட்டான், சொன்னா கேளுங்க, great disaster is going to hit the nation அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் காளான் சாப்பிட்டேன் நக்கலா ட்வீட் போட்டுட்டு இருந்தார் நரேந்திர மோடி. ஆனால் எவ்வளோ பெரிய டிசாஸ்டர் வந்து தாக்குச்சு. அதுவாக இருக்கட்டும், இப்படி எத்தனையோ விஷயங்கள் மக்களுக்கு புரியாமல் போயிருந்தாலும் இன்னைக்கு இந்த வாக்கு திருட்டு என்பது மக்கள் மத்தியிலே எடுபட்டு இருக்குது.
ம்.
காரணம் என்னன்னா, அது மக்களுக்கு இலகுவாக புரியக்கூடிய ஒரு விஷயம். நான் நீதிமன்றத்துக்கு சென்று அந்த விஷயத்தை மக்கள் தெரிந்து கொள்ளட்டும் என்று விடுவதை விட, நான் தேர்தல் ஆணையத்தில் புகாராக கொடுத்து இந்த விஷயத்துக்கு நேர்மையான விசாரணை நடக்காது என்று தெரிந்தும் உங்களிடத்தில் வந்து புகாராக தருவதை விட, மக்கள் மன்றத்தில் போய் போன வருஷம் நீ ஓட்டு போட்டியா, போன தேர்தல் ஓட்டு போட்டியா, போட்டேன், இந்த வாட்டி நீ போட முடியுமா, முடியாது, பார் இதுதான் இவர்களுடைய வாக்கு திருட்டு அப்படின்னு என்கிட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது எனக்கு ரொம்ப இலகு இல்லையா? அப்ப அந்த பணியை செய்கிறோம். இது காந்திய வழி, இது வந்து ஜனநாயக வழி, இதுதான் அறவழி. அந்த அறவழிக்கான தலைவராக தலைவர் ராகுல் காந்தி இருக்கிறார்.
இப்போ பீகார்ல எஸ்ஐஆர் இந்த வரைவு பட்டியல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த இதுல ஏன் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கான்னு சொல்லி தகவல்கள் வந்துட்டு இருக்கு. குறிப்பாக நேற்றே வந்து ஒரு 87 தொகுதிகளில் 1,87,000 வாக்குகள் வந்து முறைகேடாக சேர்த்திருக்கிறாங்க. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு இரட்டை அந்த வாக்காளர் அட்டை இருக்கிறதாக சொல்றாங்க. இதுக்கெல்லாம் வந்து எலெக்ஷன் கமிஷன் எந்த விதமான பதிலையும் சொல்லலை இது வரைக்கும். இது எப்படி புரிஞ்சுக்கிடுறது? இப்படியே தொடருமா, இல்லைன்னா இதுக்கு ஒரு நீதி கிடைக்குமா?
அதுக்கு தான் நான் இப்போ எக்ஸ்ட்ராவாக நான் போன கேள்வி பதில் சொல்லும்போது இதையும் சேர்த்து சொல்லியிருக்கணும்.
ம்
அதுதான் வந்து ஏன் நீதிமன்றத்தை நாடுவதை விட இந்த மாதிரி மக்கள் மன்றத்துக்கு போகிறோம் அப்படின்னா, இது ஒரு மக்கள் புரட்சியாக மாறினால் மட்டும்தான் இதுக்கு வந்து ஒரு தீர்வு. நீங்கள் எப்படி யோசிச்சு பார்த்தாலும் இது வந்து இப்போ எஸ்ஐஆருங்கிறது என்ன சொன்னாங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் வந்து உச்சநீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்கன்னா, ஏன்பா இந்த மாதிரி ஆதார் கார்டை ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை இந்தியர் அல்லாதவரெல்லாம் வந்து ஓட்டு போடுறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அப்படி நீதிமன்றத்தில் வந்து it is union government's prerogative, அது வந்து ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு செயல், அதுக்கு எதுக்கு நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிறீங்க?
ம்
இல்லை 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 டூப்ளிகேட் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா. யோ, இந்தியாவில் அப்படி எத்தனை டாக்குமெண்ட், எந்த டாக்குமெண்ட் தான் டூப்ளிகேட் பண்ண முடியாது? அப்படி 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 பார்த்தா எந்த டாக்குமெண்ட் டூப்ளிகேட் பண்ணலாம். இதில் நீதிமன்றத்துடைய வார்த்தை.
ம்
இவைகள் அத்தனைக்கும் பிறகு இவர்கள் இப்போதைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க.
இந்த 65 லட்சம் பேர் நீக்கப்பட்ட 65 லட்சம் பேர் வந்து வெளியிட்டிருக்காங்க.
ஆமா.
இன்னும் முழுசாக அதை வெளியிட மாட்டாங்க. எந்த அளவுக்கு வந்து மசில் பவரை காட்ட முடியுமோ அவ்வளோ காட்டுவாங்க. நீதிமன்றத்தோட வந்து they will lock horns, we know that. ஏன்னா அது மொத்தமாக அமலப்படுவாங்கன்னு தெரியும், முழுசாலாம் வெளியிட மாட்டாங்க. அப்படி இப்படின்னு அந்த தீர்ப்பை வந்து நீர்த்து போக வைக்கக்கூடிய எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அதனால தான் நாங்கள் அந்த தீர்ப்பை பற்றி பெருசாக அக்கறை கொள்ளாமல் மக்கள் மன்றத்துக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ஆ.
So this is not the first time அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஏற்கனவே மகாராஷ்டிராவில் நடந்துச்சு, அப்போ விட்டுட்டோம் மீனிங் அதுக்கப்புறம் அப்போ தான் நம்மளுக்கு விளங்குது, ஐயோ இப்படியெல்லாம் ஜனநாயக நாட்டில் வந்து அழிச்சாட்டியம் செய்து இவர்கள் வந்து நீ வெற்றியை பெற முடியுமா, வெற்றியை பெற முயற்சிப்பார்களா அப்படின்னு.
ஆ.
மகாராஷ்டிராவில் நடந்தது, ஹரியானாவில் நடந்தது, கர்நாடகாவில் அதற்கு முன்னரே நடந்தது, பாராளுமன்ற தேர்தலின் போதே நடந்தது.
ம்.
இப்போ பீகார், இப்போதான் மிகச்சரியாக பீகார் தேர்தலுக்கு முன்னாலே பிடிச்சிருக்கோம். மற்ற எல்லா இடத்துலையும் தேர்தல் நடந்து முடிஞ்ச பிறகுதான். ஏன்னா அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்கன்னா குற்றச்சாட்டினுடைய உண்மை அந்த கேள்வி வரும் இல்லையா, அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ம். ம். ஆமா, ஆமா.
குற்றச்சாட்டினுடைய நியாயத்தையும் குற்றச்சாட்டினுடைய ஆழத்தையும் முதல்ல புரிஞ்சுக்கணும். குற்றச்சாட்டினுடைய ஆழம் என்ன அப்படின்னா, தேர்தல் கமிஷன் என்ன செய்யுது, தேர்தல் ஆணையம் என்ன செய்யுதுன்னா, பிஎல்ஓஸ் மூலமாக செய்ய வேண்டிய இந்த வேலையை, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் மூலமாக செய்ய வேண்டிய வேலையை பிஜேபியினுடைய பிஎல்ஏக்களை பயன்படுத்தி செய்திருக்கிறார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டு. அப்போ ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு கணக்கெடுப்பு எடுக்குது, அதை வந்து கட்சிக்காரனை அனுப்பி அவனை கணக்கெடுக்க வச்சா அவனுக்கு தெரியுது யார் இருக்கா யார்.
ம். ம்.
அதனால தான் association for democratic reforms ADR போட்ட எஸ்ஐஆருக்கு எதிரான உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கில் நான் சப்மிஷன் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்ல எத்தனை பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க, not recommended by பிஎல்ஓஸ்ல எத்தனை பேர் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க.
ம். ம்.
அப்ப அந்த பிஎல்ஓங்கிற போர்வையில போனது எல்லாமே பிஎல்ஏங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான வாதம்.
ஓ! ஓ!
அப்ப இதெல்லாமே நடந்தது வந்து பட்டவர்த்தனமான ஜனநாயக படுகொலை அப்படின்னும் போது நீங்க வேற என்ன எதிர்பார்ப்பீங்க? இதை தான் எதிர்பார்ப்பீங்க. ஒரு ஆளுக்கு 10 வாக்கு இருக்கிறது, ஒரு வீட்டில் 300 ஓட்டு இருக்கிறது, ஒரே ஆள் வந்து 4 இடத்துல ஓட்டு போடுறது.
ம்.
எதை சரி செய்வதற்காக நீங்கள் வாக்காளர் இந்த திருத்த பட்டியல் இது ரொம்ப இன்டென்சிவ் ரிவிஷன் எடுத்தேன்னு சொல்றீங்களோ அது இங்கே தலைகீழாக இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய வாதம். அது வந்து இன்னும் இப்போ களத்தில் நிரூபணம் ஆகிக்கிட்டு இருக்கு.
ம். ம். இது வந்து இப்போ மாவட்ட லீகல் அத்தாரிட்டி அந்த சட்ட உதவிகள் பண்ணி இதில் பாதிக்கப்பட்டவங்கள்ட்டேருந்து மனுக்களை வாங்கி சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இப்போ அங்கே இருக்கிறதே பிஜேபியினுடைய கூட்டணி ஆட்சி தான் இருக்குது. இது எப்படி ஒழுங்காக நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்?
இல்லை, இதில் இந்த நான் தான் அப்பவே சொல்லிட்டேன், இந்த தீர்ப்பை அவர்கள் மதிக்க மாட்டார்கள். மார்க் my words, இந்த தீர்ப்பை முழுமையாக நிறைவேற்றவும் மாட்டார்கள். இன்னும் எவ்வளோ தெளிவாக சொல்லிச்சுன்னா உச்சநீதிமன்றம், மாவட்ட அளவில் இருக்கக்கூடியவர்கள் பூத் லெவலில் போய் ஒவ்வொரு பூத்துலேயும் நீங்கள் வந்து ஒட்டி வைக்கணும் பேப்பரை, படிக்கிறவனுக்கு புரியுற மாதிரி.
ம். ம்.
இல்லை எல்லாருக்குமே வந்து டெக்னாலஜி புரியும்னு சொல்ல முடியாது.
ம்.
அப்போ அவங்க போய் பார்க்கணும். அதில் பார்த்து உங்கள் பெயர் விடுபட்டிருந்தால்,
ம்.
விடுபட்ட உங்கள் பெயரை நீங்கள் மீண்டும் சேர்த்துக் கொள்வதற்கு ஆதார் கார்டோடு நீங்கள் வந்தால் உங்கள் பெயர் சேர்க்கப்படும் என்கின்ற அறிவிப்போடு இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிச்சு.
ஆ.
இதை ஒரு வெர்னாகுலர் நியூஸ் பேப்பர், பீகாரில் இருக்கக்கூடிய அதிகப்படியாக மக்கள் படிக்கக்கூடிய ஒரு நியூஸ் பேப்பரில் இந்த செய்தியை போடணும். பீகாரில் அதிகப்படியாக மக்கள் பார்க்கக்கூடிய டிவியில், இதெல்லாம் ஆர்டர்லேயே இருக்குது, கோர்ட் ஆர்டர்லேயே அதிகப்படியாக மக்கள் படிக்கக்கூடிய பேப்பரில் போடணும், பார்க்கக்கூடிய சேனலில் போடணும், கேட்கக்கூடிய ரேடியோவில் போடணும்.
ம்.
இவை அனைத்துமே மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்டில் டிஜிட்டலைஸ்டாக இருக்கணும். அப்படியெல்லாம் நீதிமன்றம் சொல்லியும் கூட இவர்கள் இதையெல்லாம் ஏன் நிறைவேற்ற மாட்டார்கள் அப்படின்னா, நீதிமன்றத்தினுடைய இன்னொரு வார்த்தையை நான் சொல்கிறேன். நீங்கள் இதையெல்லாம் வெளியிடுவதன் மூலமாக உங்களால் வந்து பப்ளிக் கான்ஃபிடென்ஸை பெற முடியும், it will boost public confidence அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து நீதிமன்றம் சொல்லிச்சு.
ஆ.
எதுக்கு சொல்லுது அந்த நீதிமன்றம் அந்த வார்த்தையை? காரணம் இல்லாமல் நீதிமன்றம் ஒரு வார்த்தையை பயன்படுத்துமா? இதெல்லாம் நீங்க செய்யறது வந்து ஓட்டர் கான்ஃபிடென்ஸை வந்து அதிகரிக்கும்.
இப்ப அது உத்தரவாக இல்லை, நீங்க கண்டிப்பாக இதை செய்யணும் அப்படிங்கிறது மாதிரி இல்லை.
இல்லை இல்லை, 6 விஷயம் உத்தரவு. இதை நீங்க ஏன் செய்யணும்?
ஆ.
ஏன்னா அதில் வந்து நிறைய எதிர்வாதங்களை வந்து எலெக்ஷன் கமிஷன் வச்சுது. அதில் வைக்கும்போது ஒரு முக்கியமான எதிர்வாதம் என்ன அப்படின்னா, நாங்கள் தான் ஏற்கனவே எல்லாத்தையுமே வந்து கட்சியுடைய பிஎல்எஸ் நாங்கள் ஆல்ரெடி கொடுத்துட்டோம், அதனால திரும்பவும் தரணுமா அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க.
ம்.
அப்படி கொஸ்டின் கேட்கும்போது, யோ ஏன் ஓட்டு இருக்கா இல்லையான்றதை நான் ஏன் இன்னொரு கட்சிக்காரன் போய் தெரிஞ்சுக்கணும், குடியா அப்படின்னு நீதிமன்றம்.
ம். ஆ.
எந்தெந்த முட்டுக்கடெல்லாம் போட முடியுமோ, என் ஓட்டு இருக்கா இல்லையா நான் ஏன் கட்சிக்காரன் போய் டேரக்டா நீயே வெளியிடு அப்படின்னு சொல்லிச்சு.
ம்.
அப்படி சொல்லும்போது சொன்ன ஒரு வார்த்தை தான் என்ன அப்படின்னா, அப்பதான் சொன்னாங்க, லேமன் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், ஒரு எளிமையான மக்கள் கூட அதை படிக்கக்கூடிய வகையில் வந்து அது வந்து ரொம்ப இலகுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு.
சாதாரண. ம்.
அதில் அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, இது வந்து நீங்கள் இது செய்யறதுனால நாங்கள் உங்களை குறை சொல்கிறோம், நீங்கள் எடுத்துக்க வேணாம்.
ம்.
தேர்தல் கமிஷனை நாங்கள் உங்களை குறை சொல்கிறோம், நீங்கள் இதை சரியாக செய்யலை அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்க வேணாம். மாறாக இதை செய்யறதன் மூலமாக உங்களால் பப்ளிக் கான்ஃபிடென்ஸை வந்து பூஸ்ட் பண்ண முடியும். அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பப்ளிக் கான்ஃபிடென்ஸ் இழந்ததாக நீதிமன்றம் உணர்கிறது.
ம்.
காரணம் என்ன?
ம்.
செத்து போன யாரையாவது கூட்டம் வந்து காட்ட முடியுமா அப்படின்னாங்க.
ம்.
3 பேரை கூட்டு வந்து நிறுத்தியாச்சு. யோகேந்திர யாதவ் கூட்டு வந்து நிறுத்தினாரு. உடனே என்ன சொன்னேன், தேர்தல் ஆணையம் don't try to create drama அப்படின்னு.
ஆமா,
எதுல தான் நீ நேர்மையா இருந்திருக்கிற?
இதெல்லாம் சின்ன பிள்ளைகள்ல சொல்றாங்க. ஆமா, இத.
ஆமா, அப்ப 3 பேர் செத்த 3 பேர், ஒருத்தன் உயிரோடு இருக்கிற ஒருத்தனை செத்து போயிட்டான்னு சொல்லி நீ வந்து வாக்கு இல்லாதவன் ஆக்கியிருக்க. இங்க இல்லாதவனுக்கு அட்ரஸ் இல்லாதவனுக்கு நான் அட்ரஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொல்ற. அங்க இருக்கிறவனே அட்ரஸ் இருக்கிறவனே வந்து செத்து போயிட்டவனா வந்து கணக்கு பண்ற. இது எவ்வளவு பெரிய நகைமுரண், எவ்வளவு பெரிய நகைமுரண்.
ம்.
This is irony at its peak. அப்போ இந்த மாதிரியான நகைமுரணான விஷயங்களை அவர்கள் செய்வதனால தான் இவ்வளோ பெரிய ஒரு முடிவுக்கு வந்து நீதிமன்றம் வர வேண்டியதாக போனது. ஆனால் இதனுடைய முழு காரணம் என்ன, இதனுடைய முழு ரீசன் என்ன அப்படின்னு சொன்னால், தேர்தல் முறைகேடுகளில் தேர்தல் ஆணையம் ஈடுபட்டிருக்கிறது. அது சில நேரங்களில் அடிஷன், சில நேரங்களில் டெலிஷன், சில நேரங்களில் கமிஷன், சில நேரங்களில் ஒமிஷன், சில நேரங்களில் சேர்த்தும் சில நேரங்களில் பிரித்தும். அதனால தான் தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யுது. ஸோ போல் போண்டு ஸ்டேட்டாக இருக்கக்கூடிய அடுத்த ஒரு 6-8 மாதங்களில் 9 மாதங்களில் தேர்தலை சந்திக்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலும் இது போன்றவர்கள் ஏதாவது செய்வார்கள் என்கின்ற ஒரு உறுதிப்பாடான நிலைப்பாட்டில் தமிழக முதல்வர் இருக்கிறார். அது அந்த சந்தேகம் அதனால தான் வருது.
ம். ம்.
இந்தியா முழுக்கவே இவர்கள் எல்லா மாநிலத்திலும் தேர்தல் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ தலைவர் ராகுல் காந்தி கர்நாடகா பற்றி பேசும்போது, அன்னைக்கு நான் போயிருக்கும்போது அந்த ஃபங்க்ஷன் போய் ப்ரோக்ராம் போயிருக்கும்போது அவர் மேடையில் பேசியது என்ன அப்படின்னா, இது வெறும் கர்நாடகாவில் மட்டுமே இல்லை, இது மாதிரி இன்னும் எங்கிட்ட 20-30 தொகுதிகளுடைய தகவல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ.
அப்போ அந்த மாதிரி, ஏன்னா ஒரு தொகுதியை அவர் விலக்கி சொன்னதே பத்திக்கிச்சு, இவ்வளோ பெரிய புரட்சி ஆயிடுச்சு, அடிச்சு பிச்சுன்னு மேய்ஞ்சிட்டார்.
ம் ம் ம்
இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு சாமானியன் ஒரு பாமரர் அதை மறுத்து பேசலை.
ம்
பிஜேபிக்காரங்க தான் எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு தேர்தல் கமிஷனுக்கு எதிராக வைக்கப்பட்ட எல்லா வாதத்துக்கும் இவங்க டிஃபெண்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க.
ம்.
தேர்தல் ஆணையம் அப்படி இல்லையா, தேர்தல் ஆணையம் இப்படி இல்லையா, தேர்தல் ஆணையம் நடுநிலையானது இல்லையா, அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. எனவே தேர்தல் ஆணையத்தை முழுமையாக இவர்கள் கையில் எடுத்துக்கொண்ட இந்த நேரத்தில் தான் டிஎன் சேஷாய் பேசுனது வந்து நமக்கு நினைப்பு இருக்கும். நான் வந்து I work for India, not for the government of India அப்படின்னு சொன்னார்.
ஓ ஓ.
அவர் ரொம்ப அழகாக அந்த விஷயத்தை சொன்னார். நான் வந்து தேசத்துக்காக வேலை பார்க்குறேன், இந்த அரசுக்காக வேலை பார்க்கல அப்படின்னார்.
ம் ம்
இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்து கனவுல பார்த்த காலத்தோடு முடிஞ்சு போச்சு. இப்போ அந்த மாதிரியான தலைவர்களோ அந்த மாதிரியான ஒரு இவங்களோ கூட இல்லை, யார் தேர்தல் ஆணையர்களோ கூட இப்போ இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில் தான் இன்னைக்கு வந்து தேசம் மாறி இருக்கிறது.
ம்
அவரெல்லாம் வந்து ரொம்ப அழகாக சொன்னார். எனக்கு நீங்கள் இந்தியா உலகத்தில் மற்ற தேர்தல் நடத்தும் முறைகளையும் தேர்தல் ஆணையங்களையும் பார்த்து உலகத்தை எல்லாம் சிரிக்கிறாங்க, நம்ம தேர்தல் முறையை பார்த்து பெருமைப்படுறாங்க அப்படின்னு டிஎன் சேஷாயப்ப சொன்னார்.
ம்
காரணம், ஆளுகின்ற அரசுகளோடு மோதல் போக்கை கையாளக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள்.
ம்.
அப்படிதான் இருக்கும். ஏன்னா டைட்டா இருக்கும் அப்பதான் எலெக்ஷன். ஆனால் நீங்க ஆளும் அரசோட நீங்க வந்து இதாயிட்டீங்கன்னு சொன்னா, கொல்யூட் ஆயிட்டீங்க அப்படின்னு சொன்னா அது ரொம்ப ஜனநாயகத்துக்கு பேராபத்தாக இருக்கும்.
டையப் வச்சிருக்கு.
அந்த ஆபத்திலிருந்து இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்றுதான் தலைவர் ராகுல் காந்தி போராடி கொண்டிருக்கிறார்.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி. நன்றி.